அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமை, முத்திதிகள் கூடி வரும் நாள். இந்த நாள் பாத்தீங்கன்னா துர்க்கையம்மனையும் முருகப்பெருமானையும் வழிபடுவதற்கு மிக உகந்த நாளாக இருக்கு. இந்த நாள் இரவு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா சொந்த வீடு யோகம் உண்டாகும், திருமண பாக்கியம் கைகூடும், நினைத்த காரியம் நினைத்த மாதிரி நடக்கும், தொழில்ல நல்ல முன்னேற்றம் உண்டாகும், பணம் பெருகும். ரொம்ப எளிமையான ஒரு சூட்சம பரிகாரத்தை தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனல்ல மிக எளிமையான வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அது மட்டும் அல்லாது பாத்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் ஆடி அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஒரு காகிதம் எடுத்துக்கோங்க. பச்சை அல்லது ஊதா அல்லது சிகப்பு நிற பேனா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அதை முதல்ல எழுதிருங்க. பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு இப்போ உங்களுக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னா சொந்த வீடு யோகம் எனக்கு கிடைத்து விட்டது, அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ அது உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு வரியில எழுதுங்க. இப்ப திருமண பாக்கியம் உங்களுக்கு உண்டாகணும் அப்படின்னா எனக்கு திருமண பாக்கியம் கிடைத்து விட்டது, எனக்கு பணம் கிடைத்து விட்டது, எனக்கு நகை கிடைத்து விட்டது, எனக்கு உறவுகளினால் மகிழ்ச்சி கிடைத்து விட்டது, கணவன் மனைவிக்குள் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். அதாவது உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து முதல்ல நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அதுக்கு கீழே ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சரவண பவ, ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சரவண பவ எனும் மந்திரத்தை நூத்தி பதினோரு முறை எழுதி அந்த காகிதத்தை மடிச்சு ஒரு பச்சை அல்லது சிகப்பு நிற துணியில வச்சு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. இந்த பரிகாரத்தை இன்று இரவு நீங்க செய்யறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே நீங்க நினைச்ச விஷயம் நடக்கும். அதிலும் குறிப்பாக சொந்த வீடு யோகம் வேணுங்கிறவங்க தவறாம செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா சொந்த வீடு கட்டுற யோகம் உங்களுக்கு உண்டாகும். மிக எளிமையான இந்த சூட்சமத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. அந்த காகிதத்தை பாத்தீங்கன்னா அடுத்து சஷ்டி திதி வரும் இல்லையா, அந்த நாள்ல கற்பூரம் வச்சு எரிச்சிருங்க. இல்ல அப்படின்னா ஓடுற தண்ணீர்ல கொண்டு போய் விட்டுருங்க. மகா பெரியவாருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.